அளவு தூரத்துக்குண்டா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த அளவு தெளிவான முறையில எங்களுக்கு காட்டி தந்தாங்கண்டா, ஒரு பெண் கன்சியூம் ஆயிக்கிறா, பிரெக்னன்சி லேடி, வயிற்றுல புல்ல, இந்த வயிற்றுல புல்ல இருக்கக்கூடிய நேரத்திலேயே நீங்க உங்களோட புள்ளைக்கு தர்பியத்தை கொடுங்க. எப்படி தர்பியத் கொடுக்கிறது? நாங்க யாரும் யோசிக்கிறது இல்ல. எப்படி தர்பியத்தை கொடுக்கிறது? இப்ப நாங்க என்ன தெரியுமா யோசிக்கிறோம், வயிற்றுல இருக்கிற புள்ளையா, அதுக்கு போய் தர்பியத்தா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களோட வயிற்றுல குழந்தை இருக்கத்திலே கணவனும் மனைவியும் ஹராமான விஷயங்களை பேசவானம். ஃபஇன்னஹு யஸ்மா, வயிற்றில் இருக்கிற குழந்தை அதை கேட்டுக்கொண்டிருக்குதுன்னு சொல்லி காட்டினாங்க. கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, வயிற்றுல குழந்தை கேட்டுக்கொண்டிருக்குது. இன்றைக்கு பாருங்க, எங்களோட தாய்மார்கள், எங்களோட பெண்கள் இன்றைக்கு பாவிக்கக்கூடிய போன்கள், இன்றைக்கு பாவிக்கக்கூடிய ஐபேடுகள், இன்றைக்கு இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட் கருவிகள், இன்றைக்கு வீட்டுல வைத்திருக்கக்கூடிய டிவி, அந்த ரேடியோ, அந்த பாட்டு, அந்த மியூசிக்கல், இன்றைக்கு வயிற்றில் இருக்கிற குழந்தைகளுக்கு எவ்வளவு பெரிய எஃபெக்டை உண்டாக்குதுண்டா. வெளிரங்கத்துல இன்றைக்கு பாக்கத்துல நாங்க ஆரம்பத்துல யூரோப் கண்ட்ரீஸ் எல்லாம் பார்த்தோம், குழந்தைகள் பிறக்குது கண் இல்லாம, மூக்கு இல்லாம, காது இல்லாம, கை இல்லாம, உறுப்புகள் இல்லாம பிறக்குது. அப்படியான ஒரு பயங்கரமான ஒரு நிலைமைய பல வருடங்களுக்கு முன்னால வெளி உலகத்துல நாங்க பார்த்தோம். ஆனா இப்ப அண்மை காலமாக எங்கட நாட்டுல இப்படியான இப்ப நிலைமைகள் உருவாகிட்டு வருது. ரொம்ப பயங்கரமான நிலைமை. வயிற்றுல குழந்தை பிறக்கக்கூடிய நேரத்துல பார்த்தா மூக்கு இல்ல. இப்ப அண்மையில கொழும்புல ஒரு குழந்தை பிறந்துச்சு, அந்த குழந்தைக்கு மூக்கு இல்ல. பார்த்தா கண் ரெண்டும் இல்ல, கண் ரெண்டும் இல்ல. ஒரு குழந்தை பிறக்கு ரெண்டு கண்ணும் இல்ல. கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, அண்மையில ஒரு மனிதர் அவருடைய மகளுக்கு குழந்தை பிறந்துச்சு. குழந்தை பிறந்தா அந்த குழந்தைக்கு பின்துவாரம் இல்லை. அவர் வந்து சொன்னாரு, ஹஜ்ரத் என்ன செய்யறது, இதுக்கு என்ன செய்யலாம், இப்ப ஆபரேஷன் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு அடுத்த ரெண்டு நாளே போறவன் சொல்றாங்க, ஹஜ்ரத் புள்ள மௌத்தாயிருச்சு அப்படின்னு சொல்லி. இன்றைக்கு எங்களுக்கு தெரியாது, எங்களோட வயிற்றுல குழந்தை வளருது, நாங்க இன்றைக்கு டிவியை பார்த்து கொண்டிருக்கிறோம், நாங்க இன்றைக்கு பாட்டை கேட்டு கொண்டிருக்கிறோம், எங்களை நாங்க கையில வச்சுக்கொண்டு மொபைல் எடுத்துக்கொண்டு விளையாடி கொண்டிருக்கிறோம், நாங்க டச் பேடை ஐபேடை பாவிச்சு கொண்டிருக்கிறோம். இதனுடைய தாக்கங்கள் எங்களோட வயிற்றில் இருக்கிற குழந்தைகளை நிச்சயமா தாக்கியே தீரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்று சொல்லி காட்டினாங்க, கேட்டுக்கொண்டிருக்குது. இன்றைக்கு இருக்கக்கூடிய கருவிகளின் மூலமாக அந்த வயிற்றில் இருக்கிற குழந்தைகளுடைய வாழ்க்கை பாழாகி கொண்டிருக்குது. கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, தேவ்பந்துல, இந்தியாவுல தேவ்பந்துன்னு சொல்லக்கூடிய பெரிய மதுரசா, அங்க ஆரம்பத்துல ஷேகுல் ஹதீஸாக இருந்தாங்க. மிக முக்கியமான ஒரு பெரிய ஒரு ஷேக். அவர்களுடைய சிறிய பிரயாயம், சின்ன வயசுல அவங்களோட வாப்பா அவங்கள மதரசாவுக்கு கூட்டிட்டு போறாங்க. எதுக்குண்டா? ஓத வைக்கிறதுக்காக வேண்டி. போய் ஓத வைக்கிறதுக்கு ஹஜரத்துல கொண்டு போயிட்டு விட்டா ஹஜரத் சொல்லி கொடுக்கிறாரு, ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி இப்படின்னு சொல்லி துஆவெல்லாம் சொல்லி கொடுத்து, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம், மாலிகி யௌமித்தீன். புள்ளே ஓதுது, அப்படியே ஓதுது. அதுக்கு பின்னால ஹஜரத் வந்து அலிஃப் லாம் மீம் அப்படின்னு சொல்லி சொல்லி ஸாலிகல் கிதாப் அப்படின்னு புள்ளைக்கு சொல்லி கொடுக்கறதுல அந்த புள்ள ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன் சொல்லி அப்படியே ஓதிட்டு போகுது, ஓதிட்டு போகுது, ஓதிட்டு போகுது. ஹஜரத்தும் பார்த்துட்டு இருக்கிறாரு, வாப்பாவும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. 17 ஜுசுக்களை ஓதி முடிச்சிருச்சு. மதரசாவுக்கு ஓதுறதுக்கு கொண்டு போயிட்டு விட்ட புள்ள 17 ஜுசுக்களை பாடமாக்கிக்குது. ஹஜரத் கேட்டாரு, உங்களோட மகனுக்கு ஓத தெரியும் காட்டுறதுக்கு கூட்டிட்டு வந்தீங்களா, ஓத வைக்கணும்னு சொன்னீங்களே. பாப்பா சொல்றாரு, ஹசரத் உண்மையிலே எனக்கும் தெரியாது, நான் என் புள்ளைய ஓத வைக்கணும்ன்ற ஆசையில தான் கூட்டிட்டு வந்தேன். அவருக்கு 17 ஜுசு பாடம்ன்றது எனக்கு இப்பதான் தெரிந்தார். போனாங்க வீட்டுக்கு போயிட்டு மனைவிட்ட கேட்டாங்க, எங்களோட மகனுக்கு 17 ஜுசு குர்ஆன் பாடமாயிக்குது எப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சொன்னாங்க அந்த தாய், நான் எப்ப என் வயிற்றுல இந்த குழந்தை வந்துச்சோ அந்த நாளையில இருந்து பல குர்ஆன்களை ஓதி முடிச்சிருக்கிறேன். அதுக்கு பிறகு சொன்னாங்க, எப்ப குழந்தை பிறந்துச்சோ அந்த குழந்தை பிறந்த நாள்ல இருந்து 2 வருடங்கள் பூர்த்தியாக நான் எப்பெப்பெல்லாம் இந்த குழந்தைக்கு பால் கொடுப்பேனோ அப்ப எல்லாம் குர்ஆனை ஓதி ஓதி தான் இந்த குழந்தைக்கு பால் கொடுப்பேன். அதனுடைய ஒரு தாக்கமாக இருக்கேலும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க, சொல்லி காட்டுறாங்க. கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, இதுதான் நிலைமை. இன்றைக்கு நாங்க இதைத்தான் மாத்திக்கிறோம். எங்களோட புள்ளைகள் எங்களுக்கு கிடைச்ச பெரிய ஒரு அமானிதம். எங்களோட வயிற்றிலிருந்தே எங்களோட குழந்தைகளுக்கு நாங்க தர்பியத்தை கொடுக்கணும். இன்றைக்கு தாய்மார்கள் இதை நல்ல முறையில தெளிவா விளங்கிக்கோங்க. இன்றைக்கு சமுதாயத்தில் இருக்கிற ஒவ்வொரு வாலிபண்டேம் ஒவ்வொரு வாலிப பெண்டேம் பொறுப்பு உங்களோட கையில தான் இருக்குது, ஒவ்வொரு தாய்மாருடைய கையில தான் இருக்குது. சின்ன வயதிலிருந்து அவங்களுக்கு அல்லாட பயத்தை உருவாக்குறது, தர்பியத்தை கொடுக்கிறது. இன்றைக்கு சின்ன வயசுல புள்ளைகளுக்கு டிவியில போற ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் தெரியும், டிவியில போற நாடகங்கள் எல்லாமே தெரியும். ஏண்டா உம்மாம் அதே குரூப்ல இருக்கிற ஆள் தான், உம்மக்கும் அதெல்லாம் தெரியும், அதனால புள்ளைகளுக்கும் தெரியும். ஒவ்வொரு தாயும் தகப்பனும் விளங்கி கொள்ளணும், ஏண்ட புள்ள யாரு தெரியுமா, ஏண்ட குழந்தை யாரு தெரியுமா, ஏண்ட ரகசியம். ஹதீஸ்ல வந்திருக்குது, அல் வலது ஃபீ சிர்ரி அபீஹி. ஒரு தாயும் தகப்பனுடைய ரகசியம் தான் அந்த குழந்தை. எப்ப தாயும் தகப்பனும் தவறான வழியில போக ஆரம்பிப்பாங்களோ குழந்தைகளும் அதே மாதிரி தவறான வழியில போவாங்க. நல்லா யாது வச்சுக்கோங்க, உங்களோட குழந்தை நல்லா வரணும், சமுதாயத்துல நல்ல கண்ணியமா இருக்கணும், தீனோட இருக்கணும், அல்லாட பயத்தோட இருக்கணும், தக்வாவோட பேணுதலோட இருக்கணும்னு சொல்லி நீங்க விரும்புறீங்க. அந்த புள்ளைய நீங்க அப்படி ஆக்கணும்னு ஆசைப்படுறீங்கடா, நீங்க என்ன தெரியுமா செய்யணும்? நீங்க முதலாவது அப்படி இருக்கணும். இது ஒரு நியதி, அல்லாஹு தாலா வைத்திருக்கிற நியதி. அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களிடத்துல கம்ப்ளைண்ட் வருது. ஒரு மகனை பத்தி வாப்பா வந்து கம்ப்ளைண்ட் பண்றாரு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு மகனை கூப்பிட்டாரு, சொன்னாங்க, மகனே உன்னை வாப்பா உன்னை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றாரு, என்ன நீ ஒழுங்கா நடந்துக்கோயேன்னு சொன்னாங்க. அந்த மகன் என்ன தெரியுமா சொன்னாங்க? உமரே அமீர் முஃமினீன் அவர்களே, என்ன வாப்பா கூப்பிட்டு புத்திமதி சொல்லுங்க, என்ன வாப்பா திருமணம் முடிச்சது ரோட்ல சுத்தி கொண்டிருக்கிற பெண்ணு, என்ன உம்மா ரோட்ல சுத்தின ஒரு பெண், அந்த பெண்ணை மாதிரிதான் நானும் இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. உமர் ரலியல்லாஹு வாப்பா கூப்பிட்டு சொன்னாங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்க, தௌபா செய்யுங்க, நீங்க உங்களோட மனைவிக்கு தீனுடைய வாழ்க்கையை கொடுங்க, உங்களோட குழந்தை தீனுள்ள குழந்தையாக மாறும். இதுக்கு எத்தனையோ தாய்மார்கள் டிவி பாக்குறாங்க, புள்ளைக்கு சொல்றாங்க போய்த்து படி, நீ போய்த்து எழுது, நீ போய்த்து ஓது. இவ பார்த்தா இவ நாடகம், இவ பார்த்தா இவ பாட்டு கேட்டு கொண்டிருக்கிறா, இவ பார்த்தா ரேடியோ போட்டு கொண்டிருக்கிறா. இன்னைக்கு எங்கட வீட்டுல முசீபத்தும் ஷைத்தானியத்துமே உண்டாகுமே தவிர வீட்டுக்குள்ள தீன் உருவாகாது. நான் பொதுவா சொல்றேன், நான் என்னுடைய மிக நீளமான விரிவான ரிசர்ச்சில் இருக்குது, இலுமினாட்டியுடைய, ஃப்ரீமேஷனுடைய, புரோட்டோகாலுடைய மிக நீளமான ரிசர்ச்சில் இருக்குது, அது விரிவான சப்ஜெக்ட்கள். நான் அதுக்குள்ளால் இருந்து நான் உங்களுக்கு சைக்கிள செய்கின்றேன். யாருடைய வீடுகள்ல டிவி இருக்குமோ நினைச்சுக்கோங்க, உங்களோட குழந்தைகளை சாலிகான குழந்தையா நீங்க எதிர்பார்க்கிறது ஒரு மரடிட்டு இருந்து புள்ளைய பெற்றுத்தான்னு சொல்ற மாதிரி. யார்ட வீட்டுல டிவிக்குமோ நீங்க செய்திதான் பாக்குறதுக்கு வச்சிருக்கிறீங்க, வேற ஒன்னும் பாக்குறதுக்கு இல்லைன்னு நீங்க நினைச்சு கொண்டு அப்படி வச்சிருக்கிறீங்க. படிக்கம் படிக்கம் தான். கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, அதை தூக்கி மெத்தைக்கு மேல வச்சாலும் சரி, நீங்க கபட்ல வச்சாலும் சரி, அதுல பேர் படிக்கம் தான். அதுல யாரும் பால் குடிக்கிறதுக்கு விரும்ப மாட்டாங்க. இதுதான் இன்றைக்கு எங்களோட நிலப்பாடுகள். நாங்க வீட்டுல டிவியை வச்சுக்கொண்டு குழந்தைகளை, சாலிகான குழந்தைகளை நீங்க எதிர்பார்க்கிறீங்களா? உங்களை மாதிரி உலகத்துல அறிவீனர்கள் யாருமே இருக்க முடியாது. இன்னைக்கு நாங்க இது எல்லாத்தையும் பார்த்திருக்கிறோம். உலகத்துல எல்லா நிலைமைகளையும் நாங்க விளங்கி வச்சிருக்கிறோம். இன்றைக்கு எங்களை அழிக்கிறதுக்கு, நாசமாக்குறதுக்கு தரப்பட்ட ஒன்றுதான் இந்த டிவி, இந்த மியூசிக், இந்த ரேடியோ, இது எல்லாமே. இந்த முசீபத்திலிருந்து உங்களை நீங்க பாதுகாத்துக்கோங்க, உள்ளத்துக்கு எடுங்க. சொல்லப்படுற விஷயங்கள் இருக்குது. இன்னைக்கு உலமாக்கள் சொல்ற விஷயங்களை உள்ளத்துக்கு எடுங்க. இது என் வாழ்க்கைக்கு, என் புள்ளோட வாழ்க்கைக்கு, என் நிம்மதியான நிலைமைக்கு இதெல்லாம் சொல்லப்படுது. நான் என்ன சீராக்கி கொள்ளணும், என் வீட்டு நிலைமையை சீராக்கி கொள்ளணும், என் புள்ளைகளுக்கு ஒழுங்கான முறையில தர்பியத்தை கொடுக்கணும் நான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு தகப்பனும் உள்ளத்துக்கு எடுங்க. எனக்கு எங்களை எத்தனையோ பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க, வாலிப வயது அடைஞ்சிருக்கிறாங்க, ஆனா இன்னும் அவங்கள்ட்ட எந்த பக்குவமும் இல்லை.
எந்த அல்லாட பயமும் இல்ல, ஈமானியத்துவ நிலைமை இன்றைக்கு இல்ல. இன்னைக்கு ரோட்ல பிரயாணம் செய்யறாங்க அந்நிய ஆண்களை போல, அந்நிய பெண்களை போல. இன்னைக்கு பஸ்ல பிரயாணம் செய்யறாங்க அந்நிய பெண்களை போல. அன்னைக்கு தாய்மார்களும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கட்டுப்பாடு போடுறதுக்கு இயலாது. அவங்களுக்கு இப்படி நடந்துக்கோ மகளே, இப்படி போக கூடாது மகளே அப்படின்னு சொல்ல தெரியாது. ஏண்டா அவங்களோட வாழ்க்கை இன்னும் சீரில்லை. நான் ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு போன நேரத்துல அவங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல இருந்து ஒரு சத்தம் வருது. என்னண்டா, ஒரு பையன், அந்த பையன் அநேகமாக நான் பார்த்த நேரத்துல அவனை பார்த்த நான் நினைக்கிறேன் ஒரு 5ஆம் வகுப்பு படிக்கிறான்னு நினைக்கிறேன். அவன் வீட்டுக்குள்ள சொல்றான், உம்மா சொல்றா, அந்த வீட்டுல அந்த தாய் சொல்றா, நீ போய்த்து படின்றா. இவன் சொல்றான், நான் ஏல டிவி பாப்பேன் என்றான். அப்புறம் அந்த உம்மா சொல்றா, நீ படி அடிப்பேன் அப்படின்றான். இல்ல நானும் டிவிய பாப்பேன் அப்படின்றான். நீ இப்ப பாக்காதேன்றாள் அந்த உம்மா சொல்றா. இல்லும்மா அப்ப நீங்க பாக்குறீங்க. அந்த தாய் சொல்றா, நான் பாப்பேன், நான் பெரிய ஆள் தானே, நீ பாக்காத, நீ போ, நீ படி அப்படின்றா. இல்ல நானும் பாப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றான் இவன். அதுக்கு போற அந்த உம்மா கம்பெடுத்து சொல்றா, நான் அடிப்பேன் நீ போ அப்படின்றான். அதுக்கப்புறம் அவன் என்ன தெரியுமா சொல்றான், நான் படிக்க மாட்டேன், ஓத மாட்டேன், ஒன்னும் தேவையில்ல அப்படின்னு சொல்லி போய் உட்கார்றான். நான் யோசிச்சேன், இப்படியான தாய்மார்கள் குழந்தைகளுக்கு எதைத்தான் கொடுக்கறதுக்கு ஏதும். முதல்ல நாங்க எங்களை பாதுகாத்துக் கொள்ளணும். வாப்பா வீட்டுல உட்கார்ந்து கொண்டு மகனுக்கு பள்ளிக்கு போண்டா அவன் போக மாட்டான். வாப்பா கை கிட்ட புடிச்சு கூட்டிட்டு போகணும். வீட்டுல ஒவ்வொரு பெண்களும் உங்களோட கணவன்மாருக்கு சொல்லுங்க இந்த விஷயத்தை. நீங்க ஒழுங்கா நடந்தா தான் எங்கட புள்ள ஒழுங்கா நடக்கும். நீங்க இப்படி நடந்தா எங்கட புள்ளோட வாழ்க்கை வீணா.